எது தீப்பெட்டி கலரா?
वहिनी आणि ती कसं वाटतं हो का?
ஆ, நல்லா தான் இருக்கு.
இது காப்பரில் வருது.
பா. ஆ, இதுவும் நல்லா. ஆனால் இதே மாதிரி உங்கள் மம்மிட்ட இருக்குல்ல?
ப்ரௌன் கலர்.
ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்லுதானே?
இரநூறு.
இரநூறு. சரி சரி. நம்ம ஊர் பட்டு நூல் வேறு மாதிரி இருக்கும், இங்கே உள்ளது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
டிசைட் பண்ணிட்டு.
ஆனால் நம்ம ஊர் பட்டு தான் ஒரிஜினல், இங்கே உள்ளதெல்லாம் சும்மா டூப்பு.
ये इसी का पैटर्न का कलर है ना?
இதே கலர் தான் என்கிட்ட இருக்குது. இங்கே உள்ள நூல்லாம் வேறு மாதிரி இருக்கும், சொர சொரன்னு.
आता पाठवलेली गुलाबी कलर आहे बघा, हिरवं काट आहे,
ஆனால் ரேட்டு மாத்திரம் அநியாயமாக சொல்லுவானுங்க. இந்த சரியை தான் இவளுக்கு கட்டிட்டு நம்ம சரியை சூப்பராக இருக்குது, உங்கள் ஊர் நாட்டிலேருந்து வாங்கி கொண்டாந்து தாங்கன்னு என்கிட்டலாம் நிறைய பேர் கேட்பாளுங்க.
हिरवा काट आहे, गुलाबी कलर आहे, डार्क गुलाबी.
हा मग त्याला घडी
गुलाबी आहे. फोटो मध्ये लाल दिसतोय पण गुलाबी आहे
नहीं.
இந்த கலர் சொன்னேன் அப்படி தானே?
बेबी पिंक गुलाबी. अगं परी मी फोटो काढायसाठी पाठवला
அந்த க்ரீனுக்கு கீழே.
हाँ, அந்த மாதிரி தான்.
ग.
वो नीचे जो है,
ये ग्रीन का नीचे है ना?
गुलाबी
ये कलर, ये कलर.
हाँ, उसमें तो कलर कपड़ा अलग वाला दे दो, कपड़ा अलग.
हाँ, वो वाला, वो कलर दिखा.
गुलाबाचं फुल पण नाही.
அது ஒ- நல்லா எவ்வளோமா?
यही इसको ओपन मत, ओपन करके बताओ.
अगं पाठवला मी मी पाठवला तुम्हाला फोटो.
சாடே சௌதா சோ.
ம்.
ஆயிரத்தி இரநூத்தி
नाही नाही, जांभळा कलर, जांभळा कलर आहे, जांभळा कलर आहे ना.
இல்லை, நானூறுரூவா, ஆயிரத்தி நானூறு வருது.
वहिनी हे बघा मग.
நானூறு.
आता तेच पाठवलं तुम्ही बघताय ना, ती त्या
ஓ, சௌதா சோவா?
ம்.
साडीचं पाठवलं मी तुम्हाला.
இல்லை, இது நல்லா இருக்குல்ல?
மயில் வருது.
जांभळा जांभळा कसा आहे माहिती आहे का?
ம், கீழே வைய.
निळसर नेवी ब्लू.
அம்மா, இவள்கிட்ட மேந்தி இருக்கு.
சூப்பராக இருக்கும்ப.
ம்.
நல்லா டபுளாக நீ வச்சிருக்கும் போது கையில் பிக்குக்கு வேற மாதிரி இருக்குது.
பா.
ஆ, नहीं नहीं, ஓப்பன் இது மாதிரி தான்.
அக்கா, யாருக்கு சேலை?
இது அந்த ஷைனிங் மம்மி.
அம்மாக்கு.
ஆ, அந்த வருதுல பல்லு இதே மாதிரி தான் இருக்கும்.
வாயாங்க கலெக்ஷன் பண்ணிட்டாரோ?
பச்சை கலர்.
அம்மா, உ- அம்மா, அம்மா.
எனக்கு அது நல்லா இருக்கு,
पाठवलंय बघा.
बघा
மயில் கலர் வருது.
आता तुम्हाला साडीचा कलर
आधी पडा मला.
அது எவ்வளோ சொல்லுதா ரேட்டு?
पाठवलाय ना तो?
அது ஆயிரத்தி
ஆமாம், நீ அந்த ப்ளூ சொன்னல, அது ஆயிரத்தி
एकदम दिसायला फोटो मध्ये लाईट दिसतो पण डार्क कलर आहे तो.
அது इसका क्या कॉस्ट बताया था?
இரநூறு.
बारह सौ है ना?
பாரோசா ஆயிரத்தி இரநூறுவா.
मोरपंखी असेल ना. आता तुमच्या साडीचं कसं तुम्ही पाठवलेली साडी आहे ना मला.
அந்த க்ரீன் இல்லை, அந்த க்ரீ இல்லை, அந்த இது பாரு, பிங்க் பாரு, ஃபுல் ஜர்கியாக இருக்கு பாரு.
उसका ब्लाउज पीस कौन सा कलर है? पिंक में है क्या, कॉन्ट्रास्ट में है?
मला ती तुम्हाला बोल कुठली
இந்த பிங்க் சொல்றீங்களோ?
ம், இந்த பிங்க் அதுண்ணா.
वो ப்ளூ वाला बताओ.
எனக்கு தெரிஞ்சு அந்த ப்ளூ தான் உன் கண்ண கண்ணா உறுத்துது.
जांभळा कलर ना?
அப்படி இருந்து நீ
हा हा हा,
வேற அந்த தீப்பெட்டி கலர்
அதே எடு ஃபஸ்ட்டு.
आहे ना.
நல்லா இல்லை.
ம், அதுவும் நல்லா தான் இருக்கு.
मला पण तेच आवडले,
ஆனால் இதே மாதிரி உங்கள் அம்மாட்ட இருக்குல்ல?
இல்லை, இந்த மாதிரி இல்லை.
त्यामध्येच मला पण आवडलं असं.
ஏ கித்தி ப்ரைஸ்?
नाही नाही, तसं विचारलं मी त्याला त्याला दोन दुकानात विचारलं मी तसं साड्या आले.
சாடே பாரா சோ.
हो का वहिनी?
ஆயிரத்தி இரநூறு.
இது பார்க்க அது
हो का, अशामध्ये अशामध्ये आहे.
அது நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் குறைச்சி வாங்கலாம் இது.
அது
हाँ भैया, ये ब्लू वाला खोल के दिखाओ. हाँ, खोलो पूरा, कैसे है दिखाओ.
ம்.
नको तसलं तसलं कलर काय करायचं.
ம், அதான் ப்ளவுஸ் वाला ப்ளவுஸ்.
म्हणजे एकदा जांभळा वापरून बघायचे, कलर नाही नाही ते वापरून बघायची म्हणते मी साडी.
இது என்கிட்ட இதே மாதிரி தான் நான் அனிதா கல்யாணத்துக்கு எடுத்தேன்.
आहे त्यांच्या आता दिलेला कलर तसलाच आहे साडीचा.
आहे.
हा,
हाँ, पिंक वाला ब्लाउज आएगा और पल्लू में पिंक आएगा.
मी एकदा जांभळा कलर वापरून बघा, नाही आवडलं मी त्याला बोलले मी रिटर्न करायला लागल, टाइम लागल म्हणून सांगितलंय असं.
हाँ, दोनों भी ரெண்டு मीटर कितना है? बराबर है ना मीटर? तो छः मीटर साड़ी पूरा.
बघून कसं आहे म्हणून हे करा मग.
हाँ, म- क- क्योंकि पहले ना कभी कभी ब्लाउज काटेगा ना, फिर साड़ी तो क- कम पड़ रहा है.
असं सांगितलंय मी त्याला. बघा मग, सांगा मग काय तरी काय.
साढ़े पाँच साढ़े पाँच मीटर।
ஜெர்சா, அப்பா அங்கே வருதான்னு பாரு.
प्राइस बताओ
ले लो ग्यारह सौ देना,
दुसऱ्या काठपदरा साड्या,
कितना?
ग्यारह सौ।
दुसऱ्या काठपदरा नाही एवढ्याच आहेत, अशाच आहेत.
ग्यारह सौ। ग्यारह सौ ना इलेवन பண்ணுறீங்கனோ?
आता तुम्हाला पहिल्यांदा
ஆ
ஆ லெவன்.
पाठवलेली ती एक आहे ती, आणि त्यानंतर हे आणि ह्याच्यापेक्षा
கம் करके दे दो.
அந்த காப்பர் அது நல்லா இருக்குல்ல?
मग हलकी आहे ते आता सात आठ.
காப்பர் எனக்கு தெரிஞ்சு உங்கள் நம்மளும் ஒரு நாள் இந்த இல்லை
ये ऑप्शन है उसमें नहीं।
ऐसे इसमें इसमें
நானும் அத்தையும் ஒரு நாள் இந்த மாதிரி பட்டு இது எடுத்து கட்டி பார்க்கணும் எப்படி இருக்குது. நம்ம இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. நானும் இங்கே உள்ளது எடுக்கவே மாட்டேன்.
அது இது ரெண்டும் பாருங்க.
पैठणीमध्ये
ம்
எப்படி எது எடுக்க, இது எடுக்க, அது எடுக்க.
எது இன்னொன்று எது?
அந்த பர அந்த பத்தொ அது
पैठणीमध्ये बघू पैठणी
ஆ
ஆயிரத்தி நானூறுரூவா சொல்லுதான்.
साडी रहती है ना.
அது குறைச்சி தருவான் நம்ம பேசுவோம்.
கேட்டு பாருங்க எல்லாம்.
இங்கே பாரு, பிக்கில் பாரு, செம்ம சூப்பராக வருது பாரு.
ம்
நல்லா இருக்குல்ல? கெட்டும் போது லுக்காக இருக்கும் நல்லா. ஆ பாருப்பா, வருதான் பாரு, வரேன்
எனக்கு அம்மா வேண்டாம். அப்போ அப்போ ஃபோன் பண்ண
வாரேன்.
இப்படிதான் இருக்கும்ல. மினிங்க இருக்குல்ல, கோல்டன் இல்லை, அது வேற டோன்ல இருக்கு.
ஆமாம், இது ஆனால் அதான் சொல்றதுல இது பட்டு நூல் கிடையாது, வேற மாதிரி அந்த ஷைனிங் கொடுது. ஆனால் நல்லா அழகா இருக்குது.
ம்
கித்னா பிரைஸ் கரேகா இஸ்கா?
इसका ना साढ़े चौदह सौ का ले लो, तेरह सौ लगा देगा।
ம் तेरह सौ इतना मत बोलो, कम करके दे दो, एकदम कम करने का.
कितना बोलिए आप ही बोलो कितना बोलो।
मैं बताओ फाइनल करके देने का, क्योंकि मैं पहले से इधर आके दो तीन साड़ी लिया.
हम्म हाँ ले आए थे ना दिवाली,
अब तो अभी சொல்லு எவ்வளோ கே தமிழ்ல சொல்லு.
ஆ எவ்வளோ கேட்கலாம்?
दिवाली में आए।
எனக்கு விலை தெரில. எழு எழுநூறுக்கு எழுநூறு.
ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு. எழுநூறா? எழுநூறு தர மாட்டா, ஒரு எண்ணூறு.
ஆ சொல்லி பாருங்க. எழுநூறு கேட்டு
मैं ये नहीं बोलने का.
बोलो ना, पड़ेगा तो देगा,
வந்துட்டான் பாப்பா.
ஆ பெருசாக அந்த சேலைக்கு எவ்வளோ கொடுக்கலாம் சொல்லு.
पड़ेगा तो देगा।
தமிழில் சொல்ல மாட்டேன் அவங்க ஐயா.
நானூறுரூவா. எ எண்ணூறுரூவா கொடுங்க. என் அம்மா எண்ணூறுரூவா போததா?
ஆ மத்திய எவ்வளோ எண்ணூறுவா தான் சொல்லுதான். எயிட் ஹண்ட்ரட் कर दो, हो जाएगा उतना ही.
எடுங்க.
எயிட் ஹண்ட்ரட் லாஸ்ட்டு ரூபா சொல்லுதாம்பா இந்த சேலையை. ஆ நாங்கள் எண்ணூறுரூவா சொல்லுதோம், ஓகே தானே?
ஆயிரத்தி
நானூறு சொன்னான்.
அம்மா நேற்று ஜோசப்
இதானா ஆயிரத்தி நானூறு சொல்லுதான். நூல் வந்து பட்டு நூல் கிடையாது, சும்மா ஒரு மாதிரி ஷைனிங் கொழுது. ஆ
இதான் அம்மாட்ட இருக்குல்ல பே,
கலர் இல்லை.
அதான் நானும் சொல்லுதேன். அவ இந்த கலரு
அம்மாட்ட தான் இருக்குது. அதான் பார்த்தேன் ஒரு அட்டை.
பாரு பாரு, மாம்சே கண்டு வச்சிருக்காவோ.
அது வந்து ரைமம்மா மேரேஜ்க்கு எடுத்தது. ஆனால் கொஞ்சம் இந்த கலர் வரும். ஆனால் அது பட்டு கிடையாது, அது வேற பேட்டர்ன்.
அடியா
வேற இந்த கலர் இந்த இருக்குல்ல இது.
பட்டுன்னா பட்டுன்னு மரவடிக்க நம்ம
இந்த கலரும் பார்த்தா
இல்லை, நார்மலாக இந்த துணியில் வேணுங்கிறேன், பட்டு கிடையாது.
நானும் அதான் சொல்லுது.
பட் ஆனால்
இவ வந்து நம்ம ஊர் பட்டு இங்கே கிடைக்காது, ஆனால் இவளுக்கு எடுத்து கொடுக்கணுன்ட்டு அவ பார்க்கா.
ம்
அதுக்கு தான் நானும் சரி ஓகே.
அம்மாவுக்கு இதான் சூட் ஆகும், இந்த கலர் சூட் ஆகும்.
இது ரெண்டுல எது நல்லா இருக்கு?
உனக்கு எது பிடிச்சிருக்கோ நீ தான் வாங்கி கொடுப்ப.
ம்
இல்லை, ஜஸ்ட் சஜஷன்.
ஏன்னா அம்மாக்கு கலருக்கு अब जो कलर है ना उसके ऊपर से ये अच्छा दिखेगा, ऐसा बोल रहा हूँ मैं।
ம்
तेरे को इच्छा है तो वो ले दे, उसमें क्या है।
பட் ஆனால் அது காம்பினேஷன் நல்லா இருக்குல்ல.
ஆனால் இது நல்லா இருக்குல்ல, நல்லா சூ மீன்ஸ் துணி வந்து சாஃப்டியாக இருக்குது.
இது நல்லா இருக்கு. ஆ இது அக்காவுக்கு நல்லா இருக்கும்.
ஆனால் ஃபுல்லும் நல்லா அந்த இதுவாக இருக்குது, கோல்டனாக இருக்குது.
இது அக்கா நல்லா இருக்கும்.
ஆயிரத்தி நானூறு பேசி முந்நூறு சொன்னாமா.
ஆ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு நூறு ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு சொல்லலாம்.
ம் அப்படி சொன்னான்.